ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு கரூரில் உள்ள ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் Nataraja ருக்கு சிறப்பு அபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. மார்கழி மாத Thiruvathirai நட்சத்திர நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும். Thiruvathirai நட்சத்திரத்திற்கு வடமொழியில் ஆர்த்ரா என்று பெயர். இதுவே ஆருத்ரா என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் திருநடனத்தை நிகழ்த்தி காட்டிய நிகழ்வுதான் ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அவ்வகையில் கரூர் மாநகரில் அமைந்துள்ள ஸ்ரீ அலங்காரவல்லி ஸ்ரீ சவுந்தரநாயகி சமேத ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வர சுவாமி கோவிலில் ஆருத்ரா தரிசன மகோற்சவ விழா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஸ்ரீ Nataraja ரக்ஷாபந்தனம் ஸ்ரீ மாணிக்க வாசகர் திருவெம்பாவை உற்சவத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து நேற்று ஸ்ரீ அலங்காரவல்லி சவுந்தரநாயகி சமேத ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வர சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை கோவில் உட்பிரகாரத்தில் உள்ள புகழ் சோழர் மண்டபத்தில் எழுந்தருளிய Nataraja உள்ளிட்ட பரிவார தெய்வ திருவுருவச் சிலைகளுக்கு தேன், நாட்டு சர்க்கரை, பழங்கள், பால், தயிர், மஞ்சள், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து Nataraja பெருமானுக்கு மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனை ஏராளமான பக்தர்கள் கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.